வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது புதிய வாக்குகள் அனைத்தும் இந்த கட்சிக்குத்தான் செல்லும், வெற்றி வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புதிய வாக்குகள் அனைத்தும் இந்த கட்சிகளுக்கு தான் செல்ல போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் வந்து செல்ல போகிறது. அதாவது நியூ ஓட்டர்ஸ், புது புதிய வாக்காள இளைஞர் பெருமக்கள் மற்றும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அடுத்த இளைய தலைமுறையினர்கள், செவன்த் ஜீன் ஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான பேர் தங்களுடைய வாக்குகளை செலுத்த உள்ளார்கள். அந்த வாக்குகள் யாருக்கு போக போகிறது, யார் கட்சிக்கு போக போகிறது, யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள், யாருக்கு அனைத்து விதமான புதிய வாக்குகளும் ஆதரவாக மாறப்போகிறது, யார் முதலமைச்சர் என்ற அந்த ஒரு ஒரு இடத்தை பிடிக்கப் போகிறார், அந்த நாற்காலியை பிடிக்கப் போவது யார் என்று பல கேள்விகளும் பல முனைப்புகளும் பல சிக்கல்களும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக தற்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் நாம் தமிழர் கட்சியை சொல்லலாம். அந்த கட்சி தற்பொழுது புதிய வாக்காளர்களையும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இளைய தலைமுறையினர் வாக்குகளையும் தொடர்ந்து கவர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கருத்துக்களும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்றை எழுத்துப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக மக்கள் மனதில் எடுத்துரைக்கும் வகையில் சீமான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு தமிழக வெற்றிக் கழகம் என்றழைக்கக்கூடிய நடிகரும் மற்றும் தவெக தலைவருமான விஜய் அவர்களுக்கு புதிய வாக்காளர்கள் பட்டாளமே இருக்கிறது மிகப்பெரிய அளவில். அவர்களுக்கும் புதிய வாக்குகளும் புதிய வாக்காளர்களும் செல்கிறார்கள். அதன் பிறகு பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் புதிய வாக்காளர்களுடைய சதவீதம் என்பது வாக்கு சதவீதம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது, குறைந்தபட்சம்தான் இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் என்டிகேக்கும் பெரும்பான்மையாக ஆதரவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். ஏனால் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இரு கட்சிகள் இருக்கிறது. இந்த இரு கட்சிகளுக்கான ஆதரவும் சரி அங்கீகாரம் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த ஆதரவை பெரும் விதத்தில் கொண்டு செல்ல ஒரு முக்கிய காரணங்களும் அமைந்திடக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அனைத்தும் மாற்றக்கூடிய சூழலாக மாறும், மாற்றக்கூடிய நிகழ்வுகளாக இது இருக்கும். இந்த ஒரு தகவல் தற்பொழுது பெரும் விதத்தில் அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதிக நன்றி, வணக்கம்.